அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த 7 நாட்கள் 20/11/2025 தேதி முதல் அதிர்ஷ்டம் கிடைப்பது உறுதி என்ற வகையில் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 20/11/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை, அதாவது இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் அஷ்டமத்தில் சனி வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறார். எனவே நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போன நிலையில் அந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது நான் இதன் காரணமாக வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த வாரத்தில் கடகராசினியர்களான உங்களுக்கு பிரபலஸ்தர்களின் நட்பை பெற்றிருந்தாலும் எடுத்த காரியத்தில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்க இருக்குது. எதையும் திட்டமிட்டு நீங்கள் செய்வதன் மூலமாக எளிதில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. விரயங்கள் சற்று கூடுதலாக இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கதாங்க செய்யும். இத்தருணங்கள்ல பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே மேற்கொள்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடும் நன்மைக்கு வழிகாட்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய முதல் தருணங்களிலேயே சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று கும்பராசியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அது அவ்வளவு நல்லதல்ல. மன அமைதி குறைவை உண்டாக்கும். அதிக விரயங்களால் கலக்கம், இடையூறுகளை சமாளிக்க முடியாமல் தடுமாற்றங்களை ஏற்படுத்தி வந்த இந்த கிரக நிலைகளின் காரணமாக வக்ர நிவர்த்தி பெறும் சனியால் இந்த இன்னல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. உத்தியோகத்தில் உங்களுடைய பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். புதியவர்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும் என்பதால் எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அவற்றை நீங்களே உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்து முடிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துல கடகராசினியர்கள் தாயினுடைய உடல் நலத்துல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. அனுபவஸ்தர்களின் ஆலோசனை இக்காலத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரித்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 4 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெற்ற இந்த நேரம் தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. தொழில் ரீதியாக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டுமில்லாம பட்ட சிரமங்கள் அனைத்தும் தீர்ந்தது என்று சொல்லும் அளவிற்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தங்கம், வெள்ளி போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் யோகம் உண்டுங்க. தொழிலில் தனித்து இயங்க முற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் போது நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் நிறைய நடைபெற இருக்குதுங்க. எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடிப்பீங்க. சுப காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இந்த வாரம் இருப்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிக்கும் இத்தருணங்கள்ல அஷ்டமஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடன் மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்களின் போது விலையுயர்ந்த பொருட்கள், பணம், அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. ஏன்னா களவு போக வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ம குரு வனத்திலே என்றொரு கூறுவார்கள் பெரியோர்கள். அதாவது ஸ்ரீ ராமபிரான் 14 ஆண்டுகள் வன வாழ்க்கையை ஏற்பட்ட போது அவரது ஜாதகத்தின்படி அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரித்தார். அப்போது அவர் பட்ட துன்பங்களை ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் விவரித்திருக்கு. அதனால் கோல்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் அவசியங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகளும் நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதங்களும் தேவையற்ற அலைச்சல்களினால் உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்படக்கூடும். அத்தகைய தருணங்கள்ல பெரியோர்கள் அறிவுறுத்தியுள்ள பரிகாரங்களை செய்வது நல்லது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து கும்பராசி சஞ்சரிப்பது அலுவலகத்தில் நீங்கள் அன்றாட கடமைகளையும் பொறுப்புகளையும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுது. மேலதிகாரிகளின் நியாயமற்ற போக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். பல தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாமா என்ற எண்ணம் தலை தூக்கும். உணர்ச்சி வசப்படும் போதுதான் நாம் தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். அதன் விளைவுகள் நம் எதிர்காலத்தை பல தருணங்கள்ல கடினமாக்கி பாதித்து விடுதுங்க. அதனால் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசர முடிவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. அதேபோல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கேட்டறிந்து கொண்டு உங்களுடைய சரக்குகளை சந்தைக்கு அனுப்புவதை திட்டமிட்டு தீர்மானிப்பது மிகவும் அவசியங்க. சக கூட்டாளிகளினால் ஒத்துழைப்பு குறைவு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மேலும் அதிகரிக்கும். மேலும் வங்கி போன்ற நிதி நிறுவனங்களும் அவ்வப்போது பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பண பிரச்சனையும் சற்று கடினமாக இருக்கும். அடிக்கடி பண பிரச்சனை கவலை அளிக்கும். கூடுமான வரை தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அடுத்து வரும் 3 வாரங்கள் அனுகூலமாக இருக்குங்க. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு குறைய இருக்கு. இதுவே மன நிம்மதியை பாதிக்கும். பிற அரசியல் கட்சி தலைவர்களுடன் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் உங்களுடைய தலைவர்களில் சிலர் உங்களை சந்தேகிக்கிறார்கள். இதனை சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை எடுத்துக்காட்டுது. கவனமாக இருப்பது நல்லது. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் 20/11/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்குதுங்க. படித்தவை நினைவில் நிற்கும். தேர்வுகளில் மிகச்சரியான விடையளிக்க புதனுடைய உதவிகரமாக இருக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவையும் வழிகாட்டுதல்களையும் பெற்று தருகிறார். உயர்கல்விக்கு பணம் மனம் விளையுங்க. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கும். பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் இடம் கிடைக்க இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சூரியன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் விவசாயத்துறையிடம் நேரடி தொடர்பு கொண்டுள்ளவையாகுங்க. இவ்விரண்டு கிரகங்களும் ஓரளவு அனுகூலமாக சுபபலம் பெற்று திகழ்வதால் விவசாயிகளுக்கு லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சூரியனுடைய நிலை சாதகமாக இருப்பதால் அரசாங்க ஆதரவும் சலுகைகளும் தக்க தருணத்தில் கிடைக்க இருக்கு. பழைய கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்துள்ளது. வங்கிகள் ஒத்துழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் சுக்கிரன் ஓரளவு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு நன்மைகள். இத்தருணங்களை கசப்பான குடும்ப பிரச்சனைகளும் ஏற்பட இருக்கு. சொந்த தொழில் அல்லது வியாபாரம் செய்து வரும் பெண்மணிகளுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு.
வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணிகளில் உள்ள கன்னியருக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. திருமணத்திற்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கூடுமான வரைக்கும் கடகராசனியர்கள் இந்த வாரத்தில் கை பணத்தை சிக்கனமாக செலவு செய்யுங்க. பிறருக்கு கடன் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கொடுத்தால் திரும்பி வராது. அதனால் கவனமாக இருங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் வாரம் என்பதால் இந்த மாதத்தின் நாயகனான முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.